வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளை முடிக்க வேண்டும். தவறினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே பொறுப்பாக்கப்படுவார்கள் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru எச்சரித்துள்ளார். தமிழகம் முழுவதிலும் உள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் மற்றும் வடகிழக்கு பருவமழைக்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னையில் அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சம்பந்தப்பட்ட துறைகளின் செயலாளர்கள், மாநகராட்சி ஆணையர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். அவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் நேரு, சில அதிகாரிகளின் பணிகளில் சுணக்கம் உள்ளது. இது கண்டிப்பதற்கும் தண்டிப்பதற்குமான கூட்டம் இல்லை. ஆனால் எவ்வளவு அறிவுறுத்தினாலும் சரியாக பணி செய்யாமல் நடவடிக்கை எடுக்கும் நிலைக்கு எங்களை தள்ள வேண்டாம் என எச்சரித்தார்.
தமிழ்நாட்டிலே பெரும்பகுதியான பகுதிகள் கிட்டத்தட்ட 60-65% மக்கள் நகர்ப்புறத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவது அரசுடைய கடமை. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்காக தான் நம்ம துறைக்கு அதிக கவனம் செலுத்தி கூடுதலாக நிதியும் வழங்கியிருக்கிறார்கள். எனவே வந்திருக்கிற ஆணையர் பெருமக்கள், வந்திருக்கிற பொறியாளர்கள் அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று உங்களை ஊக்குவிப்பதற்காக இந்த கூட்டமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு சொன்னாலும் அந்த பணியை நிறைவேற்றாதவர்கள் மீது அது வேறு வழி இல்லை. அதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய நிலைக்கு எங்களை தள்ள வேண்டாம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.